நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது 24 News tamil.
வணக்கம். 24 News tamil செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. திருப்பத்தூர் மாவட்டத்தில் தோழிகள் விடுதி கட்ட பணிக்கு பூமி பூஜை. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட காவலர் குடியிருப்பு பகுதியில் சமூக நலத்துறை சார்பில் ரூபாய் 5.64 கோடி மதிப்பீட்டில் புதிய தோழிகள் விடுதி அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. திருப்பத்தூர் மாவட்டம் திருப்பத்தூர் நகராட்சிக்கு உட்பட்ட காவலர் குடியிருப்பு பகுதியில் சமூக நலத்துறை சார்பில் ரூபாய் 5.64 கோடி மதிப்பீட்டில் புதிய தோழிகள் விடுதி அமைக்கும் பணிகள் தொடங்கியுள்ளன. இப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சியை திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் சிவசௌந்தரவல்லி மற்றும் திருப்பத்தூர் சட்டமன்ற உறுப்பினர் நல்லதம்பி இணைந்து நடத்தி கட்டுமான பணியை தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியில் திருப்பத்தூர் நகரமன்ற தலைவர் சங்கீதா வெங்கடேஷ், திமுகவின் முக்கிய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், தொண்டர்கள் மற்றும் அரசு அதிகாரிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தனர். இந்த தோழிகள் விடுதி உருவாகும் போது மாணவிகளும் பணிப்பெண்களும் பாதுகாப்பான மற்றும் வசதியான தங்குமிட வசதியை பெறுவதுடன், சமூக நலத்துறை சார்பில் பெண்கள் கல்வி மற்றும் தொழில் வளர்ச்சிக்கும் இது பெரிதும் துணை புரியும் என அதிகாரிகள் தெரிவித்தனர். 24 News tamil செய்திகளுக்காக திருப்பத்தூர் மாவட்ட செய்தியாளர் சி. ஆஞ்சி.